PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நடிகர் தலைவாசல் விஜய் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். விஜயகாந்த் சார் கூட ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்குமே அவர் கூட ஒரு 9 படம், பெரிய மருது, இந்த மாதிரி நிறைய படங்கள், நரசிம்மா, இந்த மாதிரி நிறைய படங்கள், தமிழ் செல்வம் போன்ற பல படங்கள் நான் அவர் கூட பண்ணியிருக்கேன். ஒரு 9 படத்திற்கு மேலே இருந்தாலும் அந்த ஷூட்டிங்கில் அவர் கூட வேலை செய்யும் போது ஷூட்டிங் 7 நாள் 8 நாள் இருக்கும். அவர் கூட கூட ஒரு 2 நாள் இருக்கும் கூடாதா அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு மன இது வரும். எப்படின்னா, அவர் எப்படியும் ஒரு வில்லன் ரோல் இருக்கும். நாசர் நாங்கள் எல்லாருமே ஒரே வில்லனாக தான் நடிப்போம். அவர் கூட வில்லனாக நடிச்சிருந்தாலும் அவர் கூட நடிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு மற்ற எந்த ஒரு நடிகர் கூட வராது. அப்படி இருக்கும் ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே. என்னென்னா எங்கேயும் போய் அப்படியே உட்கார மாட்டார், சேர் போட்டு சாஞ்சு ஒரு ஸ்டூலை போட்டு அப்படி நிமிர்ந்து உட்காரக்கூடிய ஒரு மனிதர் விஜயகாந்த் சார். ஏன்னா அவரை மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு குணம் படைத்தவர். ஒரு பெரிய ஒரு இது நம்ம சிவாஜி சார் டெத்து, அந்த டெத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவரோட பாடியை தொடரதே பெரிய விஷயம். அங்கேருந்து தூக்கிட்டு வரேன்னு சொல்லும்போது பயங்கரமாக ஒரு சவுண்டு கத்திட்டார், ஓய் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த இடத்துல பாடியை தூக்கி கொண்டு உள்ளே வச்சோடனே, விஜய் எல்லோரும் சேர்ந்து வேலை செய்யணும்பா, அதனால தான் கத்திட்டேன், சாரி அப்படின்னாரு. அந்த குணம், அந்த அதிசயம், அந்த பண்பாடு எந்த ஒரு நடிகருக்கும் வராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் கூட வந்து சில விஷயங்களை எல்லா விஷயத்தையுமே பொறுத்தவரைக்கும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு மனுஷன், ஒரு ஹெல்ப்பு, ஒரு எந்த உதவிகள் செய்யணுனாலும் அவரை மாதிரி யாரும் இருக்க முடியாது. ஒரு டயத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பொறுத்த வரைக்குமே ஃபைட்லாம் மாஸ்டர் வந்து சூப்பர் சூப்பராக அந்த மாதிரி கனல் கண்ணன் நிறைய மாஸ்டர்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. தலை சுற்றிரும். அப்போ விஜயகாந்த் சார் என்ன சொல்லுவார், நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள், நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படிம்பார். ஃபைட் சீன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட இருந்தால் சந்தோஷமாக அந்த ஃபைட் சீனில் நம்ம நடிக்கலாம். எதுக்கு சொல்கிறோம்னா அவர் இருந்தால் ஒரு கீறல் ஒரு துளியளவு கூட நம்ம மேலே ஒன்றும் படாது. அந்த அளவுக்கு கரெக்டாக பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர் நமது கேப்டன் விஜயகாந்த். அவரை மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு குணம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். ஃபைட் சீன் எந்த ஒரு சீனாக இருந்தாலும், அருவா கொண்டு வெட்டுறது, கத்தியால் குத்துறது, எந்த சீனும் பார்த்திங்கன்னா நம்ம மேலே படாது. மற்ற நடிகர் கூட நம்ம நடிக்கும்போது பார்த்திங்கன்னா சண்ட்டு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சம் பயம் வரும். ஆனால் விஜயகாந்த் சார் கூட பண்ணும்போது அவரே நமக்கு ஃபைட்டை கற்றுக் கொடுத்துருவாரு. அவரே நமக்கு மாஸ்டர் இருந்தாலும் அவரே சில விஷயத்தை இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லி கரெக்டாக பண்ணி கொடுக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். அதனால தான் அவர் கேப்டன் நம்ம அழைக்கிறோம். எந்த ஒரு கீறல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக நம்மளை பார்த்துக்கிடுவார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் மற்ற எந்த இடத்துலையுமே தைரியமாக இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அது கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அவரை மாதிரி நல்ல ஒரு மனிதனை நம்ம இந்த உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. எனக்கு அவரை ரொம்ப மிகவும் பிடிக்கும். அப்படி ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஹீரோ எந்த ஒரு நடிகரும் கிடையாதுன்னு சொல்லி தலைவாசல் விஜய் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.